காங்கிரஸில் இருக்கும் 4 பேரில் 5 கோஷ்டிகள் இருக்கும், ஆனால் அதிமுகவில் கோஷ்டிகள் கிடையாது என்று முன்னாள் அமைச்சர் KP Munusamy தெரிவித்துள்ளார்.
இது ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயகம் என்று வருகின்ற பொழுது கேள்வி ஞானம் இயற்கையாகவே வரும். கேள்வி ஞானம் என்று வருகின்ற பொழுது விவாதம் உடனே வரும். விவாதத்தில் கருத்து மோதல்கள் வரும். அது இயற்கை. அந்த இயற்கையின்படி தான் ஒரு நிறைவு கிடைக்கும். அப்படி நிறைவோடு இருக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
காங்கிரஸ் கட்சியில பார்த்தீங்கன்னா கோஷ்டிகள் நிறைய இருக்கு. அதே மாதிரியான கோஷ்டிகள் வந்து அதிமுகவில் வந்துட்டுன்னு சொல்லி ஒரு சில கருத்துக்கள்லாம் வருது.
காங்கிரஸ் கோஷ்டிக்கும் அதிமுக கோஷ்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. காங்கிரஸ் கோஷ்டி என்பது 4 பேர் இருந்தாங்கன்னா அந்த 4 பேர்லேயே 5 கோஷ்டி இருக்கும். ஆனால் அதிமுகவில் கோஷ்டி கிடையாது. ஒரு சில இடங்களில் கருத்து வேறுபாடுகள் வருகின்ற பொழுது உணர்ச்சி வசப்பட்டவர்கள், அது மாதிரி உணர்ச்சி வசப்பட்டவர்கள் சில கருத்துக்களை சொல்வார்கள். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கோஷ்டி என்பது அதிமுகவில் கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.